மலைக்கோவில் வாசலில் கார்த்திகை தீபம் மின்னுதே.
மலைக்கோவில் வாசலில் கார்த்திகை தீபம் மின்னுதடி.
விளக்கேற்றும் வேளையில் ஆனந்த கானம் சொல்லுதே. முத்து முத்து சுடரே சுடரே தொடும் ஏங்கிடும் வரங்களையே. வண்ண வண்ண கதிரே கதிரே தொடும் ஆயிரம் சுகங்களையே. முத்து முத்து
மலைக்கோவில் வாசலில் கார்த்திகை தீபம் மின்னுதடி.
விளக்கேற்றும் வேளையில் ஆனந்த கானம் சொல்லுதே. நாடகம் ஆடிய பாடகன் நீ இன்று நான் தொடும் ஆண்மகன். நீ சொல்ல நான் மெல்ல மாறினேன், நன்றியை வாய் விட்டு கூறினேன். தேரழகும் சின்ன பேரழகும் உன்னை சேராதா உடன் வாராதா. மானழகும் கெண்டை மீனழகும் கூந்தல் காட்டாதா கைகள் நீட்டாதா. மா கோலம் மன்ன நீ கோலம் இந்த நாள் வாழும் நம் பூகோளம். மலைக்கோவில் வாசலில் கார்த்திகை தீபம் மின்னுதே. விளக்கேற்றும் வேளையில் ஆனந்த கானம் சொல்லுதே. நான் ஒரு பூச்சரமாகவோ நீள் குழல் மீதினிலாடவோ, நான் ஒரு மெல்லிசையாகவோ நாடு முன்னாவினிலாடவோ, நான் படிக்கும் தமிழ் கீர்த்தனங்கள் உந்தன் பேர் பாடும் உந்தன் பேர் பாடும். பூமணத்தில் பசும் பொன்னிறத்தில் வளைப்பூத்தாடும் கைகள் கோத்தாடும். பாலாடை வண்ண நூலாடை இவன் மேலாடை இனி நீயாகும். மலைக்கோவில் வாசலில்
கார்த்திகை தீபம் மின்னுதடி.
விளக்கேற்றும் வேளையில் ஆனந்த கானம் சொல்லுதே. முத்து முத்து சுடரே சுடரே தொடும் ஏங்கிடும் வரங்களையே. வண்ண வண்ண கதிரே கதிரே தொடும் ஆயிரம் சுகங்களையே.
முத்து முத்து சுடரே சுடரே தொடும் ஏங்கிடும் மரங்களையே. வண்ண வண்ண கதிரே கதிரே தொடும் ஆயிரம் சுகங்களையே. மலைக்கோவில் வாசலில்
கார்த்திகை தீபம் மின்னுதடி.
விளக்கேற்றும் வேளையில் ஆனந்த கானம் சொல்லுதே. நன்றி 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 அருமை அண்ணன். ஆமாம், எங்கள் அண்ணன் கைதட்டியிருக்கார். கைதட்டி அன்பு அண்ணன் இருவருக்குமே நன்றி. நன்றி இருந்த வணக்கம். நானும் காலத்தையும் சேர்
மரக்குளம் ராமர் சார்பாக இங்கே மிருதங்கம் வாசிக்கும் இளம்புயல் தோப்பூரை சேர்ந்த அன்பு மாப்பிள்ளை மருது அவர்களுக்கு நூறு ரூபாய் அன்பளிப்பு செய்துள்ளார்கள். அன்பளிப்படுத்தி பெருமைப்படுத்திய ராமர் அவர்களுக்கு மாப்பிள்ளை மருது சார்பாக நன்றி. நடிக்கிறது வணக்கம்.
என காலத்தையும் நேரத்தையும் அனுசரித்து நடக்க வேண்டும். காலமர்ந்து நடக்காதவன் கோழி இழந்த குரங்கு கொப்பாக நடப்பான் என்று சொன்னார்கள். காலத்தோடு சேர்ந்து இவ்விடத்தில் என்னுடைய அன்பான தோழி பெண்களை அழைத்து காவல் புரியலாம். ஐயா மருது, நீங்க தானே அன்பளிப்பு வாங்குனீங்க, நன்றி சொல்றது இல்லையா ஐயா? சரி, இருந்தாலும் அருமையாக வளர்ந்து வரக்கூடிய இளம் நடிகர்கள் இரண்டு பேருமே பக்கவாத்திய கலைஞர்கள். அப்பேற்பட்டவர்களுக்கு நடிகர்களுக்கு அன்பளிப்பு கொடுப்பதை காட்டிலும் பக்கவாத்திய கலைஞர்களுக்கு அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்ப்பது மிகப்பெரிய தலையாய கடமையாக.